அன்பு வேறொரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு சொல்கிறாப்புல. அந்த பொண்ணையே பார்த்து நீ கல்யாணம் பண்ணி வச்சிடுமான்னு சொல்லிட்டு அன்புவோட மாமா கோயிலேருந்து கிளம்பி போகிறாரு. ஆனால் கடைசி வரைக்கும் தான் ஆனந்தியை தான் லவ் பண்ணுறேன்னு அங்கே யார்கிட்டையுமே சொல்லலை. அன்போட அம்மா நேராக ஆனந்தி அன்புட்ட வர்றாங்க. நீ ஆனந்தியை தான் லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். இவளை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தான் நீ என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவ என் வீட்டு மருமகளாக வர முடியாது. கடைசி வரைக்கும் நீ இவளை கல்யாணமும் பண்ண முடியாது. எப்போவுமே என் வீட்டு மருமக துளசி மட்டும்தான் சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. அங்கே வரும் மகேஷ் அன்புக்கு ஆறுதல் சொல்கிறாரு. கவலைப்படாத ஆனந்தி, உன் ஃப்ரெண்டுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அவன் மனசில் யாரை நினச்சிருக்காரோ அந்த பொண்ணையே அன்பு கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்குவார்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு வந்து கோயிலில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தன்னோட அம்மாட்ட சொல்கிறாரு. அன்புக்கு நடக்க இருந்த நிச்சயதார்த்தம் நின்று போயிடுச்சு. அன்பு வேற யாரையோ லவ் பண்ணுறாப்புலையாம், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறோம்னு உறுதியாக இருக்காருன்னு சொல்ல, ஆனந்தியை தான் அன்பு லவ் பண்ணுறான்ற விஷயம் வெளியில் தெரியலையேன்னு அவங்களும் கவலைப்படுறாங்க. இந்த விஷயத்தை வச்சு ஆனந்தியை மகேஷ் வெறுப்பான்னு பார்த்தா வெறுக்கிறதுக்கு வேலையே இல்லாமல் போச்சேன்னு நினைக்கிறாங்க.